வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை எடப்பாடியால் தான் வந்து கொண்டிருக்கிறது. அவர் தனது கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்து கொள்ள வேண்டும். தன்னை விட சீனியராக இருக்கக்கூடியவர்களுக்கு பதவியை பறித்து அவரை டம்மியாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல மூத்த நிர்வாகிகளை ஓரம் கட்டினார். செங்கோட்டையனையும் அப்படித்தான் ஓரம் கட்டுவதற்கு ஏற்பாடுகளை செய்து வந்த நிலையில் அதை எதிர்த்து போர்க்கொடியை தூக்கிய செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தற்பொழுது முப்பத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் ஆதரவுகளை கொடுத்தது மட்டுமல்ல, பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் அதிமுக மீண்டும் வெற்றியடையும் என்ற தகவலை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் ஏற்கனவே கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனின் பண்ணை வீட்டில் பலரும் ஆலோசனை நடத்தினார்கள். ஆனால் செங்கோட்டையன் இனியும் அதிமுக உடைந்துவிடக்கூடாது, இன்னும் பதிமூன்று மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது, அதற்குள்ளாகவே அதிமுகவை சரி செய்து வெற்றி வாய்ப்பை தட்ட வேண்டும், இல்லை என்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பொறுமையாகத்தான் இருக்க முடியும், அப்பொழுது வரை பொறுமையாக இருந்தால் மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்படும் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் ஆதரவாளர்களிடம் தெரிவித்த பிறகுதான் பாஜகவுடன் கூட்டணியை வைக்க வேண்டும், மிகா கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவிற்கு எதிராக களத்தில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என்ற தகவலை தற்பொழுது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது காதில் கூறியிருக்கிறார்கள் என்றே கூறலாம். இதற்கு எடப்பாடி முற்றிலும் மறுத்துவிட்டார். மேலும் கருத்து கணிப்பின் முடிவில் அதிமுக தனித்து போட்டியிட்டாலோ அல்லது அதிமுகவின் தலைமையில் எந்த ஒரு பெரிய கட்சியும் இதுவரை வரவில்லை, தேமுதிக எஸ்டிபிஐ மட்டும்தான் இருக்கிறது, இவர்களை வைத்துக்கொண்டு நிச்சயம் அதிமுக களத்தில் இறங்கினால் ஐம்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேலாக திமுக தான் வெற்றியடையும், பதினெட்டு சதவீதம் வாக்குகளை மட்டும்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடையும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், பாஜக எதிர்க்கட்சியாக முதல் முறை வரலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. சரி, இப்பொழுது என்னதான் கூறுகிறார் செங்கோட்டையன்? முதலில் ஆலோசனை கூட்டத்தை நடத்த வேண்டும், அதில் இருக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் ஒன்றிணைத்து அதிமுக யாருடன் கூட்டணி வைப்பால் சிறப்பாக செயல்பட முடியும், அதன் பின்மூலம் என்னவாக மாறும் என்பதை ஆராய்ந்து கூட்டணி அறிவிக்க வேண்டும் என்பதுதான் செங்கோட்டையன் அவர்களது நோக்கம். எடப்பாடி மட்டும் அதிமுகவிற்கு சொந்தம் கிடையாது, இரண்டரை கோடி தொண்டர்கள்தான் அதிமுகவின் ஒட்டுமொத்த தொண்டர்கள்தான் அதிமுகவின் வெற்றிக்கு காரணமாக இருப்பவர்கள் என்றும் செங்கோட்டையன் கூறுவது சரியா தவறா என்பதை கூறு.